பயணம் ஒரு மூடு மந்திரமாக அமைவதாகத்தான் பல ஆய்வாளர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். அரசியல் வட்டாரங்களிலும் அவ்வாறுதான் குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் இந்திய பிரதமருடைய இந்த பயணத்தின் போது இந்துக்கள், அதாவது திருகோணமலையை மையப்படுத்திய இந்து மகா சங்கம் இந்து அமைப்புகள் அவரை அழைத்திருக்கிறார்கள் திருக்கோணேஸ்வர ஆலயத்துக்கு. ஆனாலும் அந்த பயணத்துக்கு இலங்கை அரசு அனுமதி வழங்கவில்லை. அதற்கான காரணம் அங்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் என்று சொல்லி அதை நிராகரித்ததாக தகவல்கள் தான் வருகின்றன. இங்கே இவர்கள் நிராகரித்ததன் நோக்கம் என்ன என்பதை பற்றி நாங்கள் முதலாவது அறிய வேண்டும். ஒன்று, திருகோணமலை நோக்கி அவர் செல்வதை இலங்கை அரசு விரும்பவில்லை என்பது இங்கே தெளிவாக தெரிகிறது. இரண்டாவது, அவருடைய விஜயம் அனுராதபுரத்தில் உள்ள மகாபோதி மரத்துக்கு, அதாவது வெள்ளரசு மரத்துக்கு அவர் விசேட பூஜை ஒன்றை நடத்துவதற்கு செல்வதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. இதனையும் நாங்கள் ஒரு வரலாற்று ரீதியாக இந்த மகாபோதி மரத்துக்கு இந்திய பிரதமர் ஒருவர் செல்வதை பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது, இந்த பயணத்தின் நோக்கங்கள் பற்றி பார்க்கின்ற போது இலங்கையினுடைய பொருளாதார அபிவிருத்தி மற்றும் இந்தியாவுடைய பாதுகாப்பு சார்ந்த விடயங்கள் பேசப்பட போவதாகவும் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த மூன்றையும் நாங்கள் வைத்து பார்க்கின்ற போது, இந்த முதலாவதாக இந்த இந்திய வெளியுறவுத்துறை எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த பௌத்த இந்து ஒற்றுமையும் பௌத்தம் இந்துவின் ஒரு பகுதி என்றும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது சார்ந்தே இந்தியாவிலும் இலங்கைக்குமான தொடர்பாடல்களிலே இங்கிருந்து சீதை உட்கார்ந்திருந்ததான பாறாங்கல்லை தூக்கி கொண்டு போவதும் பின்பு அங்கிருந்து இங்கு வருவதுமான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தன. இப்போது மோடி அவர்கள் அனுராதபுரத்தினுடைய வல்லரச மரத்துக்கு பூஜை செய்ய வருகிறார் என்று சொல்கிறார்கள். ஆம், நல்லது. இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் ஒரு ஒற்றுமை மலரட்டும், அதை யாரும் தடுக்கவில்லை. ஆனால் வரலாற்று ரீதியாக இந்த ஒற்றுமை என்று சொல்லிக் கொண்டிருந்த போது அது அரசியல் வெளிப்பாடாக பகைமையிலேயே முடிந்ததை நாங்கள் வரலாற்றில் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் வரலாற்றை மறக்கக்கூடாது. அடிக்கடி இந்த வரலாற்றை ஞாபகப்படுத்தணும். வரலாறு தான் எங்களுக்கு வழிகாட்டி.